எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நல்லா கவனிங்க, நம்முடைய பரிசுத்த வேதாகமம் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்டதாக இருந்தாலும் இன்றைக்கு நமது வாழ்க்கையில் நடக்கிற காரியங்களை மிக அப்பட்டமாக படம் பிடித்து காண்பிக்கிறது போல வேத வசனங்கள் சத்தியங்கள் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். பாருங்க, தேவனுடைய வசனம் சொல்லுது, ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் நான்காவது வசனத்துல பாருங்க, சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும். எப்பொழுதோ பரிசுத்த பவுல் முதல் நூற்றாண்டுல, இன்னைக்கு நம்ம இருபத்தோராவது நூற்றாண்டுல இருக்கோம். முதல் நூற்றாண்டுல பரிசுத்த பவுல் எழுதின வார்த்தைகள் இன்றைக்கு நமக்கு பிரயோஜனமா இருக்கிறத பார்க்கிறோம். தேவனுடைய பிள்ளைகள் தான், தேவனுடைய சபை தான். ஆனா சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு செவி சாய்க்கிற காலம் வரும். கவனிச்சு பாருங்க, இன்னைக்கு ஆன்லைன் மீடியாவை பார்க்க முடியல. ஒருத்தர் ஊழியர் செய்றேன்னு சொல்லிட்டு என்ன சொல்றாரு, தீர்க்க தரிசன மாநாடுங்கார். ஐயா, தீர்க்க தரிசன வரங்கள், தீர்க்க தரிசன கிருபை, தீர்க்க தரிசன அபிஷேகம் எல்லாம் கர்த்தர் கொடுக்கிறது. எந்த மனுஷனும் தீர்க்க தரிசன மாநாடு நடத்தி உங்களை தீர்க்க தரிசியா மாற்றிவிட முடியாது. இதை பிரபலமான ஊழியர்கள் முதற்கொண்டு இந்த பாவத்தை செய்றாங்க, பாவத்தை தான் செய்றாங்க. அது பாவம், தீர்க்க தரிசன மாநாடு. அடுத்தது நீங்க கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, செழிப்பின் உபதேசம்னு இன்னைக்கு ஒரு காரியம் வந்திருக்கு, ப்ராஸ்பரிட்டி காஸ்பல். அப்போ கவனிப்ப, மக்களை தேவனை விட்டு விலக்கி மக்களுடைய நம்பிக்கை கர்த்தர் மேல் இறக்கக்கூடாதபடிக்கு மக்கள் இந்த உலகத்தின் பாவத்துக்குள்ள, அதாவது இந்த உலகத்தின் இச்சைக்குள்ள சிக்குண்டு கிடக்கும்படிக்கு தவறான உபதேசங்கள் சபைகளுக்குள் வந்துவிட்டது. ஒருவேளை தேவனுடைய பிள்ளைகளே, கடந்த நாட்கள்ல ஒரு மனிதன் சொல்றாரு, உங்க வீட்டுல கடன் பிரச்சனை இருக்கா, பல வருஷமா தரித்திரத்துல இருக்கீங்களா, நீங்க எல்லாம் என் மீட்டிங்க்கு வாங்க, ஆயிரத்தி ஐநூறுரூவா நீங்க கட்டணும், ஃபீஸ் கட்டி அந்த மீட்டிங்க்கு வந்தீங்கன்னா அந்த மீட்டிங் முடிச்சு போகும்போது நீங்க பணக்காரராக மாறிடுவீங்க. ஒரு காரியத்தை திட்டம் அறிந்து கொள்ளுங்க. நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த ஜி பூம்பாங்கிற மாதிரி மண்ணை பூந்தியா மாத்திர ஆண்டவர் கிடையாது, பேப்பரை பணமா மாத்திர மந்திரவாதி கிடையாது. அதாவது ஒரு ஏழைய பணக்காரனாக்குறதுக்காக இயேசு கிறிஸ்து வரவில்லை. அதே நேரத்துல கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் என்கிற வசனம் உண்மையானது. எப்படி? நீங்க கர்த்தரை நம்பும் பொழுது அவர் உங்களுக்கு விசுவாசத்தை தருகிறார். அந்த விசுவாசத்தினால நீங்க ஒரு தொழிலை தொடங்கலாம். அந்த தொழிலை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கொஞ்சம் கொஞ்சமா விருத்தி அடைவீங்க.
நிச்சயமா இன்னைக்கு ஒரு தொழிலை தொடங்குனீங்கன்னா பத்து வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா கடன் இல்லாத வாழ்க்கை, நாலு பேருக்கு உதவி செய்கிற ஒரு வாழ்க்கை உங்களுக்கு இருக்கும். அதை விட்டுட்டு இன்னைக்கு காலையில படுத்து தூங்கி காலையில எந்திக்கும் போது உங்க வீட்டு முன்னாடி தங்க கார் வந்து நிற்காது, உங்க பேங்க் அக்கவுண்ட் அப்படியே நிரம்பாது. இந்த நாட்கள்ல விசுவாசிகளும் அதை தான் விரும்புறாங்க. என்ன விரும்புறாங்கன்னா, ஒரே நாள்ல என் கஷ்டம் மாறிடணும், ஒரே நாள்ல என் கடன் மாறணும், ஒரே நாள்ல நான் பணக்காரன் ஆயிடணும். இது வந்து இயேசு கிறிஸ்து செய்கிற காரியம் கிடையாது. தயவு செய்து சொல்றேன், உங்கள் ஆத்துமாவை காத்துக்கொள்ளுங்கள். ஒரே நாள்ல நீங்க பரிசுத்தவானா மாற முடியுதா? எந்த ஊழியக்காரனாவது வந்து ஒரே நாள்ல நான் உங்களை பரிசுத்தவானாய் மாற்றி காண்பிக்கிறேன், ஒரே நாள்ல நான் உங்களை பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்துக்குள்ள வழி நடத்துகிறேன், ஒரே நாள்ல நான் உங்களை ரட்சிப்புக்குள்ள வழி நடத்துகிறேன்னு சொல்ல முடியுதா? சொல்றாங்களா? கவனிச்சு பாருங்க. அதை சொல்ல மாட்டான். ஐயா, ஒரே நாள்ல நான் உன்னை நீதிமானா மாத்திடுறேன், ஒரே நாள்ல உன்னை உத்தமனா மாத்திடுறேன், உன் மனசாட்சி உன்னை குற்றப்படுத்தாதபடி உன்னை தேவனுடைய பிள்ளையா மாற்றிடுறேன்னு எந்த ஊழியக்காரனாவது சொல்றான்னு கவனிச்சு பாருங்க. ஒருத்தர் சொல்ல மாட்டான். ஏன் தெரியுமா? முடியாது. நீங்க பரிசுத்தவானா மாறணும்னாலே தெய்வ சமூகத்துல காத்திருந்து ஜெபித்து உபவாசித்து ஒவ்வொரு நாளும் தெய்வ சமூகத்துல அமர்ந்திருந்து வேதத்தை வாசித்து தியானித்து அவரை நோக்கி பார்த்து கண்ணீரோடு ஜெபித்து உபவாசித்து ஜெபித்து காத்திருந்து ஜெபித்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் உருவாக முடியும். நமது வேதமும் அதைத்தான் சொல்லுகிறது. பரிசுத்தமா இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும். உங்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிறேன்னா ரட்சிக்கப்படுகிறதுக்கு பத்து வருஷம் ஆச்சு, ரட்சிக்கப்பட்ட பிறகு அபிஷேகம் பெறுகிறதுக்கு ஆறு மாசம் ஆச்சு. தேவ சமூகத்துல ஒவ்வொரு கிருபைகளையும் பெற்றுக்கொள்கிறதுக்கு காத்திருந்து ஜெபித்து பெற்றுக்கொண்டேன். ஆனா இன்னைக்கு பாருங்க, சத்தியத்தை விட்டு ஜனங்களை வழி விலக்குகிற ஒரு கூட்டம் தேசத்தில் எழும்பி விட்டது. இல்லைன்னு சொல்லவே முடியாது. எல்லாம் எழும்பிட்டாங்க. ஒரு காலத்துல நான் ஜபரை கட்டுறேன், காணிக்க அனுப்புங்கன்னு சொல்லி கேட்டாங்க. ஆனா இன்னைக்கு ஜனங்களை பண ஆசை உள்ளவர்களாக தூண்டி விசுவாசத்தை விட்டு வழி விலக்கி ஒருவேளை தேவனை மறந்து இந்த உலகத்தை மட்டுமே கண்ணோக்கமா இருக்கக்கூடிய மனிதர்களை உருவாக்குகிற ஒரு கள்ள கூட்டம் எழும்பி இருக்கிறது. தயவு செய்து ஜாக்கிரதையா இருங்க. யாராவது ஒருத்தன் செழிப்பின் உபதேசம் சொல்லி அதையே பேசி உனக்கு துன்பம் இல்லை, துயரம் இல்லை, கண்ணீர் இல்லை, உனக்காக கர்த்தர் அதை செஞ்சிட்டார் இதை செஞ்சிட்டார்னு உங்களை ஏமாற்றி உங்கள் ஆத்துமாவை வஞ்சித்து விடாதபடி உங்களை காத்துக்கொள்ளும். கர்த்தர் ஜீவனுள்ளவர் தான். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை கைவிட மாட்டார். ஆனா சாரிபாத் விதவை எப்படி நடத்தினார் பாருங்க. எலியா என்கிற மிகப்பெரிய தீர்க்கதரிசியை கொண்டு அவளுடைய பஞ்ச காலத்தை கர்த்தர் மாற்றினார். பானையில எடுக்க எடுக்க மாவு வந்துச்சு. ஒரே நாள்ல பானை நிரம்பி வழியல.
ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சத்தியத்தை விட்டு விலகுகிற, வீணான கட்டுக்கதைகளுக்கு செவி கொடுக்கிற ஒரு பக்தியற்ற மனிதனாய் நீங்கள் மாறிவிடாதபடி உங்களை காத்துக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேனப்பா. விலையேற பெற்ற உம்முடைய இரத்தத்தினால் நீர் இவர்களை மீட்டு கொண்டீரையா. ஆனால் இந்த உலகத்தின் அதிபதி எவனை விழுங்கலாம் என்று சொல்லி சுற்றி வந்து கொண்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஐயா. அருமையான ஆத்துமாக்களை கூட வேட்டையாடுகிறான் ஐயா. தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கிறான் ஐயா. தகப்பனை, இப்படிப்பட்ட பொல்லாத ஆபத்துக்கு உம்முடைய பிள்ளைகளை நீர் விலக்கி பாதுகாத்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.